மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்பவே கஷ்டத்துல இருக்கீங்க, பண பிரச்சனை இருக்கு, இல்ல ஏதோ ஒரு வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறாம இருக்கு, ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்க ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும், உங்களுடைய பணப்பிரச்சனை எதுவா இருந்தாலுமே எல்லாமே தீர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில 3 நட்சத்திரங்கள் தாங்க இருக்கு. அதுல பரணி, மேஷம், கிருத்திகை 3 நட்சத்திரங்கள் மேஷ ராசியில இருக்கு. இதுல நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலுமே பரவாயில்லங்க. நிறைய பேரு 2025 மேஷராசி அன்பர்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ சனி பயிற்சி வருது, ஏழரை சனி வருது, கவனமா இருங்க அப்படின்றாங்க. 3ஆம் இடம்ன்ற முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் வராரு, 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது வராரு, லாபஸ்தானத்துக்கு ராகு பகவான் செல்கிறார். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த 5 ரூபாய் நாணயம் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எதற்கு பயன்படுத்தலாம்னு சொல்றேன். இந்த 5 ரூபாயை யார் வேணா பயன்படுத்தலாம் மேஷராசியில பிறந்தவங்க. இதை வந்து கோவில்ல போயிட்டு தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த பரிகாரம் நீங்க வீட்லயே செய்யலாம். இதற்கு நாள் கிழமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 ரூபாய் பரிகாரத்தை செய்யறதால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஒரு சிலர் வந்து வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் வேண்டுதலை வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா வேண்டுதல்லையே வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. இப்போ மேஷராசி அன்பர்களை எடுத்துப்போமா, பண கஷ்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும், மனவலியும் அதிகமா இருக்கும். ஃபினான்ஷியல் வைஸ்மே அவங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க, உடல் ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, குடும்ப ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் லைஃப்ல நடக்கணும் அப்படின்னா இவங்க என்ன செய்யணும், அதை தான் நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. நீங்க இந்த 5 ரூபாய் பரிகாரத்தை பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நடக்கிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. இப்போ நான் சொல்லக்கூடியதை முழுமையா கேட்டா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவா புரியும். இப்போ மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே இந்த பரிகாரம் நீங்க செய்யலாங்க. முதல்ல நீங்க 3 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தை நீங்க வணங்கிக்கணும். ஆண்களாக இருந்தா ஒரே குல தெய்வம் தான், பெண்களாக இருந்தா தன்னுடைய தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், தன் கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் எடுத்துக்கணும். ஆண்கள் வந்து ஒரு குலதெய்வத்தை எடுத்துக்கிட்டா போதும். பெண்கள் மட்டும் திருமணமான கணவனின் குலதெய்வம், தன் தகப்பனின் குலதெய்வம், தன் தாயின் குலதெய்வம், 3 குலதெய்வத்தை எடுத்துக்கணும். இது ஏன் ஆணுக்கு ஒரே ஒரு குலதெய்வம், பெண்ணுக்கு மட்டும் 3 குலதெய்வம் அப்படின்னா, ஒரு வம்சத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு தான் இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கிறவங்களும் இந்த பெண்கள் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு குலதெய்வத்தை வணங்காம மறு குலதெய்வத்தை மாற்றுவதும் பெண்ணாதான் இருக்காங்க. ஸோ அந்த பந்தம், அந்த தொடர்ச்சி வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கர்மான்றது அப்பா வழியில இருந்து வரும், அம்மா வழியில இருந்து வரும். ஆனா அவங்க என்ன செய்வாங்க, திருமணத்துக்கு பிறகு தன் கணவன் வழியில் இருப்பதை மட்டும்தான் பின்பற்றுறாங்க. ஸோ அந்த கர்மா எதுவுமே குறையாம இருக்கும். அப்போ கர்மா குறையாம இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டு சைடும் பிரச்சனை அதிகமாகுது. அப்போ நிறைய பரிகாரங்கள் கோவிலுக்கெல்லாம் போனாலுமே ஒரு தீர்வு கிடைக்கல. அந்த தீர்வு எங்க இருக்கு அப்படின்னும் பொழுது, தன் தாய் வீட்டு குலதெய்வத்தையும் தன் தந்தை வீட்டு குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும் அப்படிங்கிற முறை இருக்கும் பொழுது அதை மறக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் காரணம். இதுல இந்த 5 ரூபாய் நாணயம் எப்போ பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா தேய்பிறையில் மட்டும்தான் பண்ணணும், வளர்பிறையில பண்ணவே கூடாது. இதுக்கு ப்ரொசீஜர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இரவு பகல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க மேஷ ராசியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா முதல்ல அந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரத்துல ஏதாவது ஒண்ணுத்துலதான் இருப்பீங்க. இப்போ நான் வந்து ஒரே ஒரு நட்சத்திரத்தை வச்சு நான் சொல்றேன். நீங்க எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துல நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அஸ்வினின்னு சொல்றோம், நீங்க வந்து எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை வச்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆண் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்காரு, இல்ல பரணி, கிருத்திகை எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அது உங்களுடைய நட்சத்திரத்துல நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விநாயக பெருமான் அதே மாதிரி கேது பகவான் ரெண்டு பேருமே, அப்படி இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம், இந்த தெய்வத்துக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த 2025 எந்த விதமான தோல்விகளும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு 5 ரூபாய் நாணயம் நீங்க முடிஞ்சு வைங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை எதுல முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னா மஞ்சள் துணியில முடிந்து வைக்கணுங்க. அந்த மஞ்சள் துணியில மஞ்சள் குங்குமம் தடலாம், சந்தனம் தடவலாம், திருநீரும் போடலாம். தடவிட்டு எந்த கடவுள்னு எழுதுறீங்களோ அந்த கடவுளின் பெயரை நீங்க அந்த மஞ்சள் துணியில ஷார்ட்டா கூட எழுதி வச்சுக்கோங்க. இது ஆண்களுக்கு. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் அதே தான். நீங்க 3 குலதெய்வத்தையும் நினைச்சுக்கோங்க. அப்பா அம்மா குலதெய்வம், கணவன் குலதெய்வம், உங்களுக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லைன்னா கேது பகவான், விநாயக பெருமானை நினைச்சுக்கிட்டு முதல் 5 ரூபாய் நாணயத்தை 2025 நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் நீங்க முடிந்து வைக்கணும். இரண்டாவது 5 ரூபாய் அதை வந்து நீங்க அதே நாள்லயே செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதே நாள்ல கூட நீங்க செய்யலாம். இதை வந்து நீங்க உங்க நட்சத்திரம் இருக்க நாட்கள், இப்போ நீங்க அஸ்வினி நட்சத்திரமா இருந்தா அஸ்வினி நட்சத்திரத்துல நீங்க இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க அந்த நட்சத்திர நாள் அன்று நீங்க பண்ணணும். உங்க வீட்டுல ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி பண பிரச்சனை இருக்கவே கூடாது. ஆயுள், உடல், பணம் இந்த மூன்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரம் இன்னைக்கு காலையில 11 மணிக்கு தான் அஸ்வினி நட்சத்திரம் வருது, இல்ல சாயந்தரம் 4 மணிக்கு தான் அஸ்வினி நட்சத்திரம் வருது அப்படின்னா அது எந்த டைமா இருந்தாலும் நைட்டு 11 மணியா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எந்த நேரத்துல வேணா முடிந்து வைக்கலாம். நேரம் காலம் கிடையாது, உங்களுடைய நட்சத்திரம் முக்கியம். இப்படி நீங்க அந்த ரெண்டாவது நாணயத்தை நீங்க முடிந்து வைக்கும் பொழுது நீங்க எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த தெய்வத்தை நீங்க வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம். ரெண்டாவது முடிச்சு யாருக்குன்னா இஷ்ட தெய்வத்துக்கு தான். உங்களுக்கு முருகர் பிடிக்கும், சாய்பாபா பிடிக்கும், ராகவேந்திரர் பிடிக்கும், முனீஸ்வரனை பிடிக்கும், காட்டேரி பிடிக்கும், யாரு வேணா உங்களுக்கு பிடிக்கட்டும். எந்த கடவுளா இருந்தாலுமே சரி, எந்த மனிதராக இருந்தாலுமே சரி, மனித கடவுளா இருந்தாலுமே, சில பேருக்கு ராமானுஜர் கூட பிடிக்கும், சில பேருக்கு சாய்பாபா பிடிக்கும், சில பேருக்கு விநாயகர் பிடிக்கும், சில பேருக்கு ஜீவ சமாதிகள்லாம் கூட பிடிக்கும். நீங்க வேற்று மதத்தினர் இந்த பதிவை பாக்குறீங்கன்னா உங்களுடைய மதம் சார்ந்த கடவுளை கூட நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிந்து வைக்கலாம். மூன்றாவது விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட் இருக்கும். இப்போ கணவனோ மனைவியோ ஏதாவது பிரச்சனையில இருக்கலாம், இல்லை ஏதாவது தவறான பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை போதைக்கு அடிமையா இருக்கலாம், ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படலாம், இல்லை எக்ஸாம்ல அரியர் வச்சிருக்கிறேன் அது கிளியர் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கோரிக்கைகள். ஒவ்வொரு மனிதருக்குமே நியாயமான ஒரு கோரிக்கை இருக்கும். குடும்பம், பணம், உடல் இதை தாண்டி தனி மனிதருக்கு இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும் ஒரு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு சொந்தமா இடம் வாங்கணும், சொத்து நல்லா கிடைக்கணும், நம்ம இடம் வாங்கணும், எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில யாருமே நம்மளை ஏமாத்தக்கூடாது அப்படின்னு நிறைய யோசனைகள் இருக்கும். இந்த யோசனைகள் உள்ளவர்கள், ஆசைகள் உள்ளவர்கள், எதிர்பார்ப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிந்து வைக்கணும். நீங்க உங்களுடைய விருப்பத்தின் பேரில் எந்த இஷ்ட தெய்வத்தை வேண்டாம் வணங்கிட்டு மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை நீங்க என்னைக்கு முடிக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இதே தேய்பிறையில் 8வது நாள் அஷ்டமி திதி, தேய்பிறையில் அஷ்டமி திதி, அந்த அஷ்டமி திதி அன்று 5 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிந்து வைக்கணும். அஷ்டமியில போயிட்டு 5 ரூபாய் நாணயத்தை முடியலாமா, இது வந்து நல்ல நாளா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். அஷ்டமின்றது ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு தருணம், அதுனா அஷ்டமியா தான் இருக்கும். அஷ்டமியில எது பண்ணாலுமே சரி வாழ்க்கையை திருப்பி விடும்னு சொல்லுவாங்க, மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு 100 குளிகைக்கு ஒப்பான நேரம்னா அஷ்டமி தான். அப்பேற்பட்ட திதியில நீங்க இதை செய்யும் பொழுது உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறுவதை கண்கூடாக அறியலாம். இன்னொரு விஷயம், ஒவ்வொரு விஷயமா நடக்குது அப்படின்னா நீங்க அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க கோவில் உண்டியில போட்டோன்னும். நீங்க கோவிலில் செலுத்தும் பொழுது மனமுருக பிரார்த்தனை செய்து நீங்க செலுத்துங்க. அதே மாதிரி இதை நீங்க 5 ரூபாயில தான் பண்ணணுமான்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். இது உங்களின் வசதிக்கு ஏற்பமா தான். உங்களால 1001 ரூபாய் முடியும்னா 1001 ரூபாய் பண்ணலாம், 101 ரூபாய் முடியும்னா 101 ரூபாய் பண்ணலாம், 1 ரூபாயில பண்ணலாம் அப்படின்னாலுமே நீங்க பண்ணலாம். ஆனா அது எந்த தெய்வம் அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்க வெளியே போயிட்டு கோவில்ல பண்ணணும்னு இல்லை, இதை பூஜை அறையிலேயே நீங்க தாராளமா செய்யலாம். பெட்ரூம்லலாம் செய்யக்கூடாது. நல்லா ஆத்மார்த்தமா மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்க செய்யுங்க. கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழ்றது உங்களுக்கே தெரியும். இந்த 2025 இப்போவே இப்போ வரக்கூடிய நாள்ல இருந்து தேய்பிறை தான் நீங்க செய்ய ஆரம்பிங்க. இது முடிந்து நீங்க முடிந்து வைத்துட்டு 48 நாட்கள்லயே ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாற்றங்கள் ஆயுசுக்கும் காலத்திற்கும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இந்த விஷயத்தை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா பின் வருகின்ற ஒவ்வொரு ஆண்டமும் நீங்க ஒரு 1500 பரிகாரம் செய்யறதுக்கு பதிலா இந்த ஒரு பரிகாரம் செய்தாலே போதும், உங்க வாழ்க்கையை நீங்க நல்ல முறையில கொண்டு போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.